ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் இன்று மார்கழி மாதம் சக்தி திருப்பாவை பதினைந்தாவது பாடல். ஆற்றூர் தன்னிலுரையும் அடியாளு கன்றோர் நாள் ஆறாத தன்னருளை காட்டிடவோர் சிறுபெண்ணாய் போற்றுகின்ற செவ்வுடையில் புதுக்கோலம் தனைகாட்டி பாங்குடனே மற்றோர் நாள் பசும்பூர் அடியவர்க்கு வீற்றுள்ள சுயம்பிலிரு சுழற்கோல முகங்காட்டி வீழ்கின்ற பிறவியெனும் கடல் மீள கரைகாட்டி கூற்றின்வாய் வீழ்கின்ற குவலயத்து மாந்தர்க்கு குறிக்கோளை காட்டுமவள் தொழுதேலோர் எம்பாவாய். அன்னை ஆதிபராசக்தியுடைய சித்தாடல்கள் எண்ணில் அடங்காதவை. அப்படியெல்லாம் சித்தாடல்களை செய்து தன்னுடைய தொண்டர்களை தன் பக்கம் ஈர்த்து அவர்களுக்கு இந்த பிறவிப்பு எப்படிப்பட்டது, நீங்களெல்லாம் துன்பத்திலே மாட்டிக்கொண்டு பிறவியிலே உழன்று கொண்டு பிறந்து பிறந்து இறக்கின்ற அந்த பிறவியை, வீழ்கின்ற பிறவியை, பிறந்து பிறந்து மடிகின்ற பிறவியை, அப்படிப்பட்ட பெரிய கடலை கடப்பதற்கு பல துன்பங்களிலே வீழ்ந்து கிடக்கின்ற அந்த கோலயத்து மாந்தராகிய உங்களையெல்லாம் காக்க நான் வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற அடுத்த அடிகளாருடைய மலர்பாதங்களை தொழவாருங்கள். இந்த காலம் புண்ணான காலம். தொடர்ந்து தர்மங்களை செய்தால் அந்த காலம் பொன்னான காலமாக மாறும். அது மட்டுமல்ல, இன்று மனிதனாலேயே மனித இனம் அழிந்து வருகிறது. மனித இனத்தில் உயர்ந்தவர் தாழ்வர் தாழ்ந்தவர் இல்லை. எனவே ஆன்மாவை சரிப்படுத்த வேண்டும். உன் ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டுமானால் உன் மனம் பக்குவப்பட பக்குவப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, மனிதன் கருவாகி உருவாகி குழந்தையாக வெளிவருகிறான், சுவாசிக்கின்றான், இதயம் துடிக்க ஆரம்பிக்கிறது, கண் திறக்கிறது, கை கால்களை உதைக்கிறான், காது கேட்கிறது, தவழ்கிறான், அதற்கு பின்னாலே நடக்கிறான், வளர்கிறான், திருமணம் செய்து கொள்கிறான், கணவன் மனைவியாக வாழ்கிறான், குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறான், வயது முறுகிறது, இறப்பு வருகிறது, மண்ணோகி மண்ணோடு மண்ணாகி மறுபடியும் பிறவி பிறவி என்று இந்த பிறவி சக்கரம் சுழன்று சுழன்று வருகிறது. அப்படிப்பட்ட பிறவி சக்கரத்தை நாம் வேறறுத்து கொள்ள அடுத்தது அம்மா அவர்கள் இந்த உலகத்திலே ஆதிபராசக்தியாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தினுடைய நமக்கு எல்லாம் இந்த வாழ்வின் குறிக்கோளை காட்டுகின்ற தெய்வமாகிய அடுத்த அம்மாவுடைய மலர்பாதங்களை தொழ வேண்டும், வாருங்கள் என்று அழைக்கிறான். பாவையர்களை தோழி. ஆற்றூர் தன்னிலுறையும் அடியாளுக்கன்றோர் நாள் ஆறாத தன்னருளை காட்டிடவோர் சிறுபெண்ணாய் போற்றுகின்ற செவ்வுடையில் பொதுக்கோலம் தனைகாட்டி பாங்குடனே மற்றோர் நாள் பசும்பூர் அடியவர்க்கு வீற்றுள்ள சுயம்பிலிரு சுடற்கோல முகங்காட்டி. எத்தனை சித்தாடர்கள் இந்த மக்களையெல்லாம், இந்த தொண்டர்களையெல்லாம் தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்றால் எப்படி ஈர்ப்பது? யாரும் வரமாட்டேன்கிறான். எல்லோரும் இந்த உலகத்தினுடைய நாகரிக நவநாகரிக சூழலிலேயே உலக இன்பத்திலேயே மிதந்து கொண்டு நமக்கு இப்படியெல்லாம் பிறவி துன்பம் வருகிறதே, இதை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று யாரும் அம்மாவிடம் வரமே வரமாட்டேன் என்கிறான். அவனையெல்லாம் வர வைப்பதற்காக அன்னை ஆதிபராசக்தி இத்தனை பெரிய சித்தாடலை புரிகின்றார். ஆற்றூரிலே பல நோய்களோடு ஒதுக்கப்பட்ட ஒரு அன்பரை அழைத்து கருணை செய்து அவருடைய மனதை தேற்றுவதற்கு அழகிய சிறு பெண்ணாக இந்த உலகமே போற்றுகின்ற செவ்வாடையிலே புதுமையாக அவன் எதிரிலே வந்து அவனுடைய கண்ணுக்கு தன்னுடைய திருக்கோலத்தை காட்டி அவனுக்கு கருணை செய்த தெய்வம். வேடந்தாங்கல் அருகிலே ஒரு தொண்டர், பசும்பூர் என்ற கிராமத்திலே ஒரு தொண்டர். அவர் ஆரம்ப நாட்களில் அம்மா அவன் மேலே ரொம்ப ஈடுபாடு. அப்போ சுயம்பு மட்டும் இருந்த காலம். தொண்டர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தினமும் அந்த சுயம்புக்கு எதிரே வெடி அடி அதிகாலையில் வழிபாடு செய்வார்கள், அபிஷேகம் நடக்கும்ன்ற பொழுது. அந்த சமயத்தில் இவரும் அதிகாலையில் அங்கே அந்த கூட்டு வழிபாட்டிலே கூட அமர்ந்து கொண்டு கூட்டு வழிபாடு படித்து கொண்டிருந்தார். இவருடைய எண்ணமெல்லாம் தான் கடன் தொல்லையிலே சிக்கி வேதனைப்படுவதையே மனம் எண்ணிக்கொண்டிருந்தது. இந்த தாய் நம்முடைய குறைகளெல்லாம் தீர்க்கவில்லையே, நம்மை இப்படி வேதனைப்படுத்துகிறாளே என்ற பெரும் கவலை. நம் கவலையை போக்க நம்ம சொத்தையெல்லாம் விற்றுவிட்டு கடனை தீர்த்து விடலாம் என்றால் யாரும் சரியான விலைக்கு அந்த சொத்தை கேட்பார் ஆளில்லை. குடும்ப கௌரவம் காற்றில் பறக்கப் போகிறதே, நான் என்ன செய்வேன் என்று கண்ணீர் வடித்துக் கொண்டு அந்த வழிபாட்டிலேயே அமர்ந்து சுயம்புவை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே அவர் ஆச்சரியப்படும்படியாக சுயம்பிலே அன்னை ஆதிபராசக்தி தன்னுடைய திருக்கோலத்தை, அருள் முகத்தை காட்டி, மகனே நான் இருக்கிறேன் என்று சுயம்பிலே தன்னுடைய முகத்தை காட்டினாள். அதிலே அடுத்த அடிகளார் அவர்களை காட்டினாள். அந்த காட்சி அவருக்கு மகிழ்ச்சி ஆகிவிட்டது. அம்மா நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துகிறாள், நீ கவலைப்படாதே என்று சொல்கிறார் என்பதை உணர்ந்து அங்கே வழிபாட்டில் இருக்கிற எல்லாரையும் கூட்டு, பாருங்க சுயம்பில் அம்மாவனை திரு அடிகளாருடைய முகமெல்லாம் தெரிகிறது என்று என்னை காட்டுகிறாள் என்று எல்லாருக்கும் காட்டுறார். யாரும் பார்க்குறாங்க, யாருக்கும் தெரியல. இவர் மட்டும் அதை பாரு அதை பாரு சுயம்பில் பாரு அம்மா தெரியுது அம்மா தெரியுதுன்னு காட்டுறார். இவர் என்ன பைத்தியமா என்ன அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு இவர் வந்து அந்த அம்மாவை அந்த சுயம்பிலை பார்த்து ஆனந்தம் அடைகிறார். அடுத்தது அடுத்த அருள்வாக்கிலே அன்பர்கள்லாம் போயிட்டு, அம்மா இந்த ஆற்றூர்கார் இந்த பசும்பூர் அந்த ரெட்டியார் அவர்கள் சுயம்பில் உன் தரிசனம் கண்டதாக சொல்றாரு, உண்மையாம்மா அப்படின்னு கேட்டதுக்கு அம்மா சொல்லுகிறாள், மகனே அவன் வழிபாட்டின் போது வழிபாட்டை நடத்தாமல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்க வறுமை துன்பம் கடன் தொல்லை எல்லாம் நினைச்சு அழுதாண்டா, இந்த சொத்தெல்லாம் வித்துடமா நானு, என் கௌரவம்லாம் போயிடுமாமான்னு சொல்லிட்டு என்னோட வேண்டிய பொழுது நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக அந்த சுயம்பிலே என்னுடைய உருவத்தை காட்டினடா மகனே, நான் அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று சொன்ன சொன்னேன் சொன்னேனடா மகனே என்று அம்மா தன்னுடைய அருள்வாக்கிலே சொல்லியிருக்கிறார். அம்மாவுடைய சித்தாடல் பலவா. திருவருள் பத்திலே ஒரு பாடல். பனிபடரும் பீடுடைய பாங்கான மார்கழியில் பனி நீக்கும் சக்தி உன்னை இனித்த திரு பாவையினை எடுத்தோதி பாட வந்த இனிய சில தொண்டர் விழிக்கே கனிவான உன் சுயம்பு கோலத்தில் ஓமெனும் கடவுள் மந்திரமும் காட்டி இனித்ததொரு நின்திரு கோலமும் காட்டி இணையிலா களிப்பு தந்தாய். சென்னை நகர் தன்னில் ஒரு சீர்வாய்ந்த அடியான் முன் செவ்வாடை அணிந்து கொண்டு உன்னறிய பங்காரு அவனில்ல மொற்றத்தில் தாய்நீயும் உலவி வந்தாய். செவ்வாடை தொண்டர் முன் சீராடி பூரத்தில் அடியான் பங்காரு தன்னை ஒவ்வாத கள்ளினி அவனறையில் இருத்தினி அவனுருவில் உலவி வந்தாய் என்று சித்தாடல்கள் நீளுகின்றன. எண்ணிலடங்காத சித்தாடல்களை அன்னை ஆதிபராசக்தி செய்து இந்த உலக மக்களையெல்லாம் தன் பக்கம் இழுத்து எது வாழ்வு எது வீழ்வு என்பதை காட்டி இந்த கூற்றின் இந்த துன்பத்திலே விழுந்து மக்களெல்லாம் அழிந்து போகாமல் எது நல்ல கரை பிறவி கடலை கடக்க எது சரியான வழி என்பதை காட்டுகின்ற அப்படிப்பட்ட கருணை தெய்வம் புதுக்கோலம் கொண்டு மேல்மருவத்தூரிலே அடுத்த அடிகளார் உருவிலே கருணை தெய்வமாக வீற்றிருக்கிறாள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் இந்த உலகத்துக்கு கொடையாக இந்த உலக மக்கள் பிறவியெனும் கடலை கடக்க நேரடியாக அழைத்தால் யாரும் வரமாட்டான். ஆகினால அந்த மக்களுக்கெல்லாம் அவர்கள் விரும்பிய வரங்களையெல்லாம் கொடுத்து தன்னகத்தை ஈர்த்து அவர்களை தொண்டு செய்ய வைத்து அவர்களை தர்மம் செய்ய வைத்து அவர்களை கூட்டு வழிபாடு செய்ய வைத்து அவர்களை வேள்வி செய்ய வைத்து அவர்களை விழாக்களில் கலந்து கொள்ள செய்து இப்படியெல்லாம் செய்ய வைத்து அவர்களுக்கு பிறவி பெருங்கடலை நீந்த வைத்து பிறவியில்லா பெருவாழ்வை அளிக்க வந்த தெய்வம். இந்த உலகத்து மக்களினுடைய வினைகளையெல்லாம் தீர்த்து கருணை செய்ய வந்த தெய்வம் அருட்திரு அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் ஆதிபராசக்தி என்னும் சூக்கும உடலோடு அருட்திரு அடிகளார் என்னும் ஸ்தூல வடிவத்தோடு melmaruvathur இலே வலம் வந்து கொண்டிருக்கிறாள். அவருடைய மலர்பாதங்களை வணங்கி நாம் அனைத்து நலன்களும் பெறுவோம் என்று அந்த தோழி அந்த பாவைகளெல்லாம் அழைக்கின்றாள். ஓம் சக்தி.